அனைவருக்கும் வணக்கம். முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த திட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அப்போதைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு அருமையான திட்டம். இந்த திட்டம் சுமார் முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்து வருது, பயன்பாட்டில் இருந்து வருது. இந்த திட்டத்தின் நோக்கம் பெண் குழந்தைகளின் நலனை பேணி காப்பது, பெண் குழந்தைகளை பாதுகாப்பது, பெண் குழந்தைகளின் கல்வி வாழ்வாதாரத்தை ஊக்குவிப்பது. இதனை முன்னுதாரணமாக கொண்டுதான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தில் பயன்பெறணும் அப்படின்னா ஆண்டு வருமானம் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு உள்ளே இருக்கணும், அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பெண் குழந்தை இருந்தால் அந்த பெண் குழந்தையோட பெயர் ஐம்பதாயிரம் ரூபா. அந்த பெண் குழந்தை ஒரு பெண் குழந்தை இருந்துச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபா, அதாவது நிலையான வைப்பு தொகை, fixed deposit பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு குழந்தை இருந்துச்சு அப்படின்னா இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஐம்பதாயிரம் பிரித்து ரெண்டு குழந்தைக்கு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை மூணு பெண் குழந்தை இருந்தால் அதை பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை. ரெண்டு பெண் குழந்தை இருந்து ஒரு ஆண் குழந்தை இருந்தால் ரெண்டு பெண் குழந்தை இருந்து ஒரு ஆண் குழந்தை இருந்தால் அதை பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த fixed deposit வந்து திரும்பவும் புதுப்பிக்கப்பட்டு திரும்பவும் அவங்க பேர்லேயே டெபாசிட் செய்யப்படும். அந்த பெண் குழந்தைக்கு பதினெட்டு வயது நிரம்பியவுடன் வட்டியோட சேர்த்து முதிர்வு தொகையாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தை அந்த fixed டெபாசிட்டை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த குழந்தை கட்டாயமாக பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கணும். பத்தாவது வரை படிக்க வைத்தால் மட்டுமே அந்த குழந்தையின் பேரில் டெபாசிட் செய்யப்பட்ட பணத்தை நம்ம திரும்ப பெற முடியும் அப்படின்றாங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா பெண் குழந்தையை வந்து கல்வியை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறாங்க. நீ பள்ளிக்கூடமே அனுப்பாமல் வேலைக்கு அனுப்பிட்டு அந்த தொகையை நீங்கள் வந்து வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க பத்தாம் வகுப்பு கேட்குறாங்க. இது நல்ல விஷயம் தான், வாழ்த்துக்கள், வரவேற்கக்கூடிய ஒரு இது ஒரு நல்ல விஷயம் தான், வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் ஆறாவது ஆண்டு முதல் ஊக்கத்தொகையாக ஆயிரத்தி எட்நூறுரூவா வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதான் அதாவது அஞ்சு வருஷம் டெபாசிட் பண்ணிடுவாங்க, ஆறாவது வருஷம் திரும்பவும் அதில் ஊக்கத்தொகையாக ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போக இந்த தொகையை திரும்பவும் நம்ம வாங்கணும் அப்படின்னா, அந்த குழந்தை பேரில் வாங்கணும் அப்படின்னா அந்த குழந்தையோட திருமணம் வயது அப்போ தான் நம்ம அதை கிளைம் பண்ணி முடியும். அப்போ திருமண வயது அப்படிங்கும்போது இளம் வயதில் நீங்கள் திருமணம் பண்ணிடக்கூடாது, அதாவது பெற்றோர் சம்மதத்தோடு அந்த குழந்தைக்கு திருமணம் செய்து வைக்கணும். இந்த மாதிரியான ஒரு சில வரைமுறைகள்லாம் இருக்குது. அதுக்கு பிறகு தான் அதை நம்ம பெற முடியும். அதெல்லாம் நல்ல விஷயம்தான். அப்போ இதில் தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் மட்டுமே போதுமானதா அப்படின்னா இல்லை, நிறையா கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே ஆண்டு வருமானம் இருக்கணும். ரெண்டாவது குழந்தையோட பிறப்பு சான்றிதழ் அவசியம். பிறப்பு சான்றிதழும் மருத்துவமனையில் தான் குழந்தை பிறந்திருக்கும், பிறப்பு சான்றிதழ் வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் பெற்றோருடைய ஆதாரம் ஆதார் அட்டையும் எல்லாரும் வச்சுருப்போம், அதுவும் பிரச்சனை கிடையாது, அதை வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் ரேஷன் கார்டு, குடும்ப அட்டை தேவைப்படும்னு சொல்கிறாங்க. குடும்ப அட்டையும் நம்ம எல்லாத்துட்டையும் இருக்கும், கொடுத்துடலாம். அதே போல் ஜாதி சான்றிதழ் அவசியம்னு கேட்குறாங்க. அந்த குழந்தையோட பேரில் ஜாதி சான்றிதழ் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் நம்ம இ சேவை மையத்தில் போயிட்டு விண்ணப்பிச்சு எடுத்துக்க முடியும். அதே போல் கருத்தடை சான்றிதழ் வேணும். பெற்றோரில் ஒருவர் நாற்பது வயதுக்கு உள்ள குடும்ப நல அறுவை சிகிச்சை செய்திருக்க வேண்டும், அதுக்கு மருத்துவ சான்று கொடுத்துருக்கணும் அப்படின்றாங்க.
அப்போ இதுக்கு மேலே குழந்தைகள் வேண்டான்னு அவங்க முடிவெடுத்து ஒரு மருத்துவ சான்றிதழ் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மருத்துவ சான்றிதழும் வாங்கிடலாம். அதாவது குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருந்தாங்கன்னா சான்றிதழ் கொடுத்துட்டு போகிறாங்க, அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த நாற்பது வயதுக்குள்னு சொல்கிறாங்க, அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். அதே போல் ஆண் குழந்தை இல்லை என்பதற்கான சான்று வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல இவங்க இந்த சான்று கேட்டிருக்க கூடாது, கேட்கவும் கூடாது. அதாவது பெண் குழந்தையத்தான் பாதுகாக்கிறேன் அப்படின்னா, இப்போ ரெண்டு பெண் குழந்தை இருக்குது, ஒரு ஆண் குழந்தை இருக்குதுன்னா பெண் குழந்தை நலனை பாதுகாக்கணும் இல்லையா? அப்போ அதுக்கு அவங்க கொடுக்கணும். ஆனால் இந்த திட்டம் வந்து இந்த இடத்துல பயன்படாமல் போகுது. ரெண்டு ஆண் குழந்தை இருந்து ஒரு பெண் குழந்தை இருக்கும்போது அப்போ ஆண் குழந்தை இல்லை என்பதற்கான சான்று நம்ம வாங்க முடியாது இல்லையா? அது ஒரு சிக்கல் வருது. அதே போல் ஆண் குழந்தை இல்லை என்பதற்கான சான்றிதழ் வாங்குறதுக்கு என்னென்ன சிக்கல் இருக்குன்னு நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம். அதே போல் திருமண சான்றிதழ், திருமண பதிவு சான்றிதழ் வேணுன்றாங்க. அப்போ திருமணத்தை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். பண்ணல அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது ஒரு சான்று கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே போல் குடும்ப புகைப்படங்கள், உங்கள் குடும்பத்தில் தாய் தந்தை உங்கள் குழந்தைகள் எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட மாதிரி அப்பா அம்மா குழந்தைகள் இவங்கெல்லாம் பெற்றோர்களாக சேர்ந்து ஒரு நாலு பேரும் புகைப்படம் எடுத்துக்கிட்ட மாதிரியான ஒரு புகைப்படம் வேணுங்கிறாங்க. இது எல்லாரும் சேர்த்துக்கிட்டு தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். அதாவது இது இது விண்ணப்பிக்கிறது வந்து மாவட்ட சமூக நல அலுவலகம் அல்லது வட்டாட்சியர் அலுவலகத்தில் தாசில்தார் ஆஃபீஸில் அவங்க நேரடியாக தான் போய் விண்ணப்பங்கள் கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இந்த திட்டமானது ஒரு முப்பத்தி மூணு வருஷமாக நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்கு. மக்களுக்கு இது பயன்படுதா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த திட்டத்தில் எவ்வளவு பேர் விண்ணப்பிச்சிருக்கீங்க, எவ்வளவு பேர் பெண் குழந்தை இருந்தும் இதுக்கு விண்ணப்பிக்க முடியாமல் போயிருக்கீங்க, அல்லது இந்த திட்டத்தை பயன்படுத்துறதுக்கு நமக்கு தகுதி இருந்தும் இப்படி ஒரு நல்ல திட்டத்தில் பெண் குழந்தை இருந்தும் இந்த மாதிரியான ஒரு நல்ல திட்டத்தில் பொதுமக்கள் விண்ணப்பிக்க முடியாமல் ஒரு சில பிரச்சனைகள் எதிர்கொள்கிறாங்க. அது ஏன் விண்ணப்பிக்க முடியல? இந்த அரசு காட்டக்கூடிய நெறிமுறைகள், வழிகாட்டு நெறிமுறைகள் என்னென்ன வந்து இன்னும் தளர்வு தேவைப்படுது, என்னென்ன மாற்றங்கள் தேவை, இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில குளறுபடிகள், அதாவது சரி செய்யப்பட வேண்டிய ஒரு சில குளறுபடிகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த காணொலியில விரிவாக பார்ப்போம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி.